இந்த மீனத்துல பிறந்தவன் என்ன பண்ணணும்னா, எந்த ஒரு பொருள் மீதும் அவன் ஆசை வச்சுக்க கூடாது. எல்லாத்துலேருந்தும் அவன் டிட்டாச் ஆகி தான் இருக்கணும். அப்படின்னா அந்த மீனத்துல பிறந்தவன் அப்ப என்ன சம்பாதிக்கவே கூடாதா? அவனுக்கு காசே தேவையில்லையா? அப்ப குடும்பத்துல இவங்களுக்கு ஒரு தலைமை பொறுப்பு எப்பவுமே இருக்கும். ஒரு தகப்பனார் போன்ற ஒரு பொறுப்பு, இல்லைன்னா வீட்டுல இவங்க சொல்றதுதான் எல்லாரும் கேட்பாங்க. அந்த மாதிரியான அட்ராக்டிவான ஒரு பேச்சு இவங்க கிட்ட இருக்கும். நல்ல உழைப்பாளிகள், கவர்மெண்ட், அதுவும் சூரியனோட வீடு, அப்போ கவர்மெண்ட் ஜாப்ஸ் இவங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும் மீனத்துல பிறந்தவங்களுக்கு. அதே மாதிரி நோய்வாய்ப்பட்டாலும் இவங்க இந்த மீனத்துல பிறந்த குழந்தை வளர வளர அப்பாவுடைய நிலை வந்து கீழே போயிட்டே இருக்கும்.
அவங்க அப்பா பவர் கம்மியாயிடும்.
திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது நான் சொல்றேன், அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு டிசப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறது கண்டிப்பா உண்டு. ஆனா மனைவி அப்படிங்கிறவங்க வேலைக்கு போனாங்கன்னா,
பிரணவ மந்திரம் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் கால புருஷ தத்துவத்தினுடைய அடுத்த ஒரு பகுதி எல்லாருக்கும் ரொம்ப ஆர்வமா இருந்தது. ஏன்னா வெறும் கட்டத்தை வைத்து மட்டுமே ஒருவருடைய குணாதிசயத்தையும் பலனையும் சொல்வது அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அப்படி ஒரு கட்டத்திற்கான பலன்கள் என்ன அப்படின்னு நமக்கு தெளிவா விளக்கம் கொடுக்கறதுக்காக லைஃப் கோச், கவுன்சிலர் மற்றும் அஸ்ட்ராலஜர் ஜெயா ரவி மேம் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. மேம் வணக்கம்.
வணக்கம்.
நம்மளோட மேஷ லக்னத்துக்கான அந்த கால புருஷ தத்துவம் நம்ம வந்து கான்செப்ட் சொல்லியிருந்தோம். நேயர்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா வந்து அந்த குணத்தை நீங்க அப்படியே வந்து சொல்லியிருக்கீங்க. இப்படி பிறந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா கிரகங்களை வச்சோ இல்லாட்டி அது எந்த இடத்துல இருக்கு, எந்த பாவத்துல இருக்கு, இதெல்லாம் சொல்லாம வெறும் மேஷ கட்டத்திற்கான அந்த லக்ன பலன்கள் என்னன்னு சொன்னோம். அடுத்ததா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மீன லக்ன பலன்கள், அதாவது காலபுருஷ தத்துவத்துக்கு 12ஆம் இடம், இதற்கான அந்த ஒரு கட்டத்திற்கான பலன்கள் என்ன சொல்லிடலாம்.
வணக்கம். காலபுருஷ தத்துவத்துல கடைசி ராசி அப்படின்னா மீனம் தான். இது வந்து ஜலராசி, இதை சமுத்திரம்னு சொல்லுவாங்க. ஜலம்லேயே இது சமுத்திரம். அப்போ சமுத்திரம் அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு ஆழமான ஒரு கடலுக்குள்ள என்ன இருக்கும்னு நம்மளுக்கு தெரியாது. அதாவது வெளியில கரையில பார்க்கும்போது அலைகள் வந்து சீற்றம்லாம் பார்க்கலாம். ஆனா நடு கடல்ல போய் பார்க்கும்போது அது அமைதியா இருக்கும். அது உள்ள வந்து பல ஜந்துக்களும் இருக்கும், பல பொக்கிஷமான விஷயங்கள், மனிதனுக்கு தேவையான பல பொக்கிஷங்களும் அந்த சமுத்திரத்துக்குள்ள இருக்கும். அது மாதிரி தான் இந்த மீனத்துல பிறந்தவங்களை பத்தி நம்ம புரிஞ்சுக்க முடியாது. இவங்க கிட்ட வந்து நல்ல குணங்களும் இருக்கும், சில சமயங்கள்ல தீய குணங்களும் இருக்கும். அதை கண்டுபிடிக்க முடியாது. ஆனா அந்த மாதிரி ஒரு ராசி இது. ஒரு சமுத்திரம் அப்படின்னாலே இது வந்து என்னன்னா, நம்ம இந்த அயன சயன போகஸ்தானம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில எல்லாமே இந்த 12 கட்டத்துக்குள்ள என்டையர் நம்ம லைஃபே இதுல தான் அடங்கி இருக்கு. ஸோ இந்த
இதற்கு மறைவு ஸ்தானம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்க.
அதான் மறைவு ஸ்தானம். இது வந்து 12ஆம் இடம்ங்கிறது ரகசியங்கள் நிறைந்த இடம். ஸோ இங்கே தான் வந்து தூக்கமும் இங்கே தான் இருக்கு, அயன சயன போகமும் இங்கே தான் இருக்கு. இது வந்து ஜலராசி, இது வந்து உபய ராசி. உபய ராசினாலே ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். இப்போ சரராசிங்கிறது தொடர்ச்சியான பலனை கொடுக்கும், ஸ்திர ராசி என்பது ஸ்திரமான பலனை கொடுக்கும், உபயம் என்பது ஏற்ற இறக்கங்களோடு, இப்படி ரெண்டும் கலந்தது தான் இந்த உபயராசி அப்படிங்கிறது. இது வந்து என்னன்னா மோக்ஷ ராசின்னு சொல்றாங்க, மோக்ஷ திரிகோணம்னு சொல்லுவாங்க. மோக்ஷம் அப்படின்னாலே என்ன? பல விஷயங்கள், அதாவது இந்த பூமியில நம்ம நிறைய விஷயங்கள், பொருள் சார்ந்த விஷயம், அதே மாதிரி உறவுகள், இந்த மாதிரி எல்லா விஷயங்கள், இமோஷன்ஸ் எல்லாத்துலேருந்துமே விடுபடுறது தான் இந்த மோக்ஷம் அப்படிங்கிறது. எல்லாத்துலேருந்தும் விடுபடணும், அதுதான் மனுஷனுக்கு கடைசியில தேவையானது. அதுதான். அதாவது பிறக்கிறான், குடும்பத்தோட இணையறான், சம்பாதிக்கிறான், எல்லா பேரு புகழ் அடைகிறான், எல்லா கல்யாணம் பண்ணிக்கிறான், குழந்தை பெற்றுக்கிறான், எல்லா விதமான சந்தோஷங்களையும் அனுபவித்து விட்டு கடைசியில் ஒரு மனிதனுக்கு தேவை என்ன அப்படின்னா மோட்சம்தான். அப்போ அந்த மோட்சம்னு நம்மளுக்கு வேணும் அப்படின்னா எல்லாத்துலேருந்தும் விடுபடணும். இந்த பூமியில் இருக்கும் அனைத்து லௌகீக விஷயங்களிலிருந்து விடுபடுவது தான் இந்த மோட்சம் என்பது. அப்போ இந்த 12ஆம் இடம் அப்படிங்கிற அந்த மோட்சமே ஒருத்தனுடைய லக்னமா வந்தாச்சு அப்படின்னாலே இந்த மீனத்துல பிறந்தவன் என்ன பண்ணணும்னா எந்த ஒரு பொருள் மீதும் அவன் ஆசை வச்சுக்க கூடாது, எல்லாத்துலேருந்தும் அவன் டிட்டாச் ஆகி தான் இருக்கணும். அப்படின்னா அந்த மீனத்துல பிறந்தவன் அப்போ என்ன சம்பாதிக்கவே கூடாதா, அவனுக்கு காசே தேவையில்லையா அப்படின்னு நீங்க கேட்கலாம். எல்லாம் தேவை, எல்லாம் பண்ணலாம். ஆனா அது மேல மேல ஒரு பற்றுதல் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது எப்பவுமே. அவன் இந்த லக்னத்துல பிறந்தவங்களுக்கு இயற்கை வந்து கொடுக்கும், அதே சமயம் கொடுக்குற இடத்துல இருந்து பிடுங்கும், ரெண்டுமே அங்கதான் நடக்கும். ஸோ அவனுக்கு கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும், ஆனா எல்லாமே அவனை விட்டு போகவும் போகும். அது நடந்துக்கிட்டே இருக்கும், அது ஒரு சைக்கிள் மாதிரி. அதனால அவனுக்கு வந்து செலவு பண்றதுக்கு கூட பணம் வந்தாதானே செலவு பண்ண முடியும். அப்ப நிச்சயமா இது எல்லாமே இழக்கிற ஒரு நிலையில தான் இந்த லக்னத்துல பிறந்தவங்க எப்பவுமே இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு பேச்சு அப்படிங்கிறது ரொம்ப போல்டா பேசுவாங்க. ஏன்னா 2ஆம் இடம் வந்து இவங்களுக்கு மேஷம், காலச்சக்கரத்தின் முதல் வீடு, இவர்களுக்கு வாக்குஸ்தானமா இருக்கிறதுனால ரொம்ப போல்டா பேசுவாங்க, செவ்வாயுடைய வீடு. அதே மாதிரி குடும்பஸ்தானமும் அதுதான். அப்போ குடும்பத்துல இவங்களுக்கு ஒரு தலைமை பொறுப்பு எப்பவுமே இருக்கும், ஒரு தகப்பனார் போன்ற ஒரு பொறுப்பு, இல்லைன்னா வீட்டுல இவங்க சொல்றதுதான் எல்லாரும் கேட்பாங்க. அந்த மாதிரியான ஒரு அட்ராக்டிவான ஒரு பேச்சு இவங்ககிட்ட இருக்கும். அதே மாதிரி மூன்றாம் இடம் அப்படிங்கிறது ரிஷபம். ரிஷபம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும், அது வந்து காலச்சக்கரத்தினுடைய இரண்டாம் இடம். அப்போ இவங்களுடைய திறமைகள்லாம் எதன் மூலமாக வெளிப்படும் அப்படின்னா இவங்களோட கம்யூனிகேஷன், பேச்சு. அப்போ பேச்சின் வழி இவங்க என்ன ஒரு தொழில் பண்ணாலும் இவங்க சிறந்து விளங்கலாம். ஒரு உதாரணத்துக்கு ஜோதிடர், இல்லைன்னா உங்களை மாதிரி மீடியாவில் இருக்கிறவங்க, பேச்சாளர்கள், இந்த மாதிரியான துறையெல்லாம் இவங்க செலக்ட் பண்ணாங்கன்னா நல்ல பரிமளிக்கலாம். அதே சமயம் அது பூமி தத்துவங்கிறதுனால ரியல் எஸ்டேட் அந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணாலும் இவங்களுக்கு நல்லா இருக்கும். அதுபோல் இவங்களுக்கு நாலாம் இடம் அப்படிங்கிறது காலச்சக்கரத்தின் மூன்றாம் இடம் அப்படின்னு வர்றதுனால இவங்களுக்கு பொதுவாகவே சொந்த வீடு அமையும். அப்படியே அமைஞ்சாலும் அந்த வீட்டில் இவங்க வந்து ஃபஸ்ட்டு குடி இருக்க முடியாது. யாருக்காவது வாடகைக்கு விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இவங்க போய் இருக்க முடியும். ஏன்னா இது வந்து காலச்சக்கரத்தின் நான்காம் இடத்திற்கு விரய பாவம். இது வந்து கொஞ்சம் டெக்னிக்கலாக இருக்கும், உங்களுக்கு புரியறது கஷ்டமாக இருக்கும்.
ம்.
பட் இதுதான் உண்மை. இவங்க வந்து கட்டின வீட்டில் எப்போவுமே இவங்க ஃபஸ்ட்டு போய் இருக்க முடியாது. மோஸ்ட்லி இவங்களுக்கு வந்து எப்படி வீடு அமையும்னா இந்த ட்வின் ஹவுசஸ்ன்னு சொல்கிறோம்ல, ஏன்னா அந்த மிதுனம்ங்கிறது ரெட்டப்பட ராசி.
ஆமா, ஆமா.
அப்போ ரெட்டை வீடுகளில் ஒரு வீடு அந்த மாதிரி, இல்லை ரெட்டை வீடுமே இவங்க வாங்கலாம், அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். ஐந்தாம் இடம் காலச்சக்கரத்தின் நான்காம் இடம். குழந்தை பிறந்தப்புறம் இவங்களுக்கு சகல விதமான சௌபாகியங்களும், சொந்த வீடு, வண்டி, வாகனம் வாங்குறது, தாயார் மூலமா தாயார் வீட்டு சொத்து அதன் மூலமாக வரக்கூடிய ஏதாவது வாடகையெல்லாம் இவங்களுக்கு வீடு கட்டி வாடகைக்கு விட்டு சம்பாதிக்கிறது, இதெல்லாம் தாயார் வழியிலேருந்து இவங்களுக்கு கிடைக்கும். தாயார் வழியில முன்னோர்கள் யாராவது இருந்தால் அவங்க கிட்ட இருந்த ஒரு தனித்திறமை ஏதாவது விட்டு போய் இருந்ததுன்னா அது இவங்களுக்கு கண்டினியூ ஆகும்.
ஓ!
அந்த மாதிரி முன்னோர்கள் அந்த மாதிரி அது தாயார் வழியோட கனெக்டிவிட்டி உங்களுக்கு இருக்கும்.
இந்த டிஎன்ஏ கனெக்டிவிட்டி மாதிரி சொல்லுவாங்க இல்லையா?
ஆறாம் இடம் சிம்மம், உழைப்பு, நல்ல உழைப்பாளிகள், கவர்மெண்ட், அதுவும் சூரியனோட வீடு, அப்போ கவர்மெண்ட் ஜாப்ஸு உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும் இந்த மீனத்தில் பிறந்தவங்களுக்கு. அதே மாதிரி நோய்வாய்ப்பட்டாலும் சீக்கிரமாக குணமாயிடும். அங்கே சூரியனோட உத்திர நட்சத்திரம் இருக்கிறதுனால ஹார்ட் ப்ராப்ளம் இவங்களுக்கு வரலாம்.
ஓகே.
இல்லைன்னா கால் பிளாடர், ஏன்னா மக நட்சத்திரம் அங்கே இருக்கிறதுனால கால் பிளாடர் இஷ்யூஸ் வரலாம். அதே மாதிரி சிறுகுடல் சொல்கிறோம் இல்லையா, ஸ்மால் இன்டெஸ்டைன், அந்த இதில் அஜீரண கோளாறு, அல்சர் இதெல்லாம் வரலாம்.
ஆமாம். ம்.
பட் அதுலேருந்து சீக்கிரமாக அவங்களுக்கு ரெக்கவரியும் ஆகிடும். ஏன்னா அது காலச்சக்கரத்தின் ஐந்தாம் இடம் அப்படிங்கிறதுனால. ஆறாம் இடம் இவங்களுக்கு ஏழாம் இடமா ஆயிடுது, கன்னி. அப்போ இவங்களுக்கு திருமண வாழ்க்கையில நிச்சயமா ஒரு வருத்தம் இருக்க தான் இருக்கும். ஒரு சக்சஸ்ஃபுல் மேரேஜ் அப்படின்லாம் சொல்ல முடியாது.
எதனால?
ஏன்னா காலச்சக்கரத்தின் ஆறாம் இடம் இவர்களுக்கு ஏழாம் இடமாக மாறுவதால்
7ஆம் இடம். ஓ! அந்த 6, 8, 12ங்கிற கணக்கு. ம்.
திருமண வாழ்க்கையில கொஞ்சம் ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருக்க தான் இருக்கும். அவ்வளோ ஒரு அதே மாதிரி இவங்களுக்கு, அதாவது ஒரு ஆண் வந்து திருமணம் பண்ணிக்கிட்ட அந்த ஒய்ஃப் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து நிச்சயமா நோய்வாய்ப்படுவாங்க. அதாவது ஆறாம் இடம் வந்து மனைவி ஸ்தானமா இருக்கிறதுனால அவங்களுக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக நோய்வாய்ப்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி நிறைய பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள். 6ஆம் இடம்னாலே ருணரோக சத்ருஸ்தானம் தானே சொல்றோம். ஸோ இதெல்லாம் அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க. 7ஆம் இடம் வந்து இவங்களுடைய 8ஆம் இடம் வந்து காலச்சக்கரத்தின் 7ஆம் இடமா ஆயிடுது.
7ஆம் இடம் துலாம்.
ஸோ அங்கேயும் இவங்களுக்கு சிக்கல் தான். ஸோ நிறைய விஷயங்கள்ல வந்து இவங்களுக்கு அதாவது இவங்க சம்பாரிச்ச பணம், இவங்க கிட்ட இருக்கிற எல்லாத்தையுமே மற்றவங்க எடுத்துட்டு போற மாதிரி ஒரு நிலையில தான் இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து இன்கம் அப்படிங்கிறது இருக்காது. இவங்களை விட்டு எல்லாமே வெளியில போற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி அடிக்கடி இவங்களுக்கு வந்து ஆபத்துகள், விபத்துகளும் நேரிடலாம். ஏன்னா 7ஆம் இடம்ங்கிறது காலச்சக்கரத்தினுடைய மாரக ஸ்தானம். இவர்களுக்கு அது ஆயுள் ஸ்தானமாக ஆகிவிடுகிறது.
ஆமாம்.
அந்த சுக்கிரனுடைய வீடு துலாம். அப்போ இவங்களுக்கு இந்த மாதிரி எதிர்பாராத விபத்துகள், ஆபத்துகள் இந்த மாதிரியும் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி 9ஆம் இடம் அப்படிங்கிறது காலச்சக்கரத்தின் 8ஆம் இடம்.
8ஆம் இடம் விருச்சிகம்.
அப்போ அங்கேயும் இவங்களுக்கு சிக்கல் தான். அதாவது 9ஆம் இடம்ங்கிறது தகப்பனார் ஸ்தானம்.
ஆமாம்.
அப்போ தகப்பனார் மூலமாக ஒரு அனுகூலம் அப்படிலாம் கிடையாது. அண்டு பஞ்சமஸ்தானம், அதாவது குழந்தை அப்படின்னு சொல்லக்கூடிய 5ஆம் அதிபதி சந்திரன் வந்து இங்க நீச்சம் ஆறுதுனால குழந்தைகள் மூலமாகவும் இவங்களுக்கு பெரிய அனுகூலம் அப்படிங்கிறது கிடையாது.
கிடையாது.
அண்ட் சந்திரன் வந்து தாயார் காரகனாகி அவர் இங்கே நீச்சம் அடைவதால் தாயார் மூலமாகவும் ஒரு பெரிய, ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா விதத்துலையும் ஒரு அன்புக்காக இவங்க ஏங்குவாங்க. அன்பு 3 பக்கத்துலேருந்தும் இவங்களுக்கு கிடைக்காத ஒரு நிலையில தான் இருப்பாங்க. அண்டு இவங்க வளர வளர தகப்பனாருடைய நிலை வந்து கீழே போயிட்டே இருக்கும். ஏன்னா தகப்பனார் ஸ்தானம் வந்து 8ஆம் இடம் விருச்சிகமாக ஆயிடுறதுனால இவங்க இந்த மீனத்துல பிறந்த குழந்தை வளர வளர அப்பாவுடைய நிலை வந்து கீழே போயிட்டே இருக்கும்.
ம். ஆமாம். அவங்க அப்பா பவர் கம்மியாயிடும்.
அதே மாதிரி பெரிய மனிதர்கள், ஏன்னா 9ஆம் இடம்ங்கிறது பெரிய மனிதர்கள்னு சொல்லுவோம், உயர்ந்த மனிதர்கள் அப்படின்னு நம்பி இவங்க நிறைய பேர்கிட்ட ஏமாந்துருவாங்க. அவங்கெல்லாம் வந்து இவங்களை நல்லவங்க மாதிரி வேஷம் போட்டு இவங்கள பின்னாடி வந்து ஸ்டாப் பண்றது என்ன சொல்லுவாங்க, அந்த மாதிரி பண்ணிடுவாங்க.
நம்பிக்கை துரோகம் அந்த மாதிரி வச்சுக்கலாம்.
ஸோ அதனால அங்கேயும் இவங்களுக்கு பாவம் சிக்கல் தான் இவங்களுக்கு. அதே இவங்களுக்கு ஒரு நல்ல இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த 10ஆம் இடம்ங்கிற தனுசு தான்.
10வது தனுர் ராசி.
அது வந்து காலச்சக்கரத்தின் 9ஆம் இடம். அப்போ 9, 10 அப்படிங்கிற தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிங்கிறது அந்த இடத்துல இவங்களுக்கு கிடைக்குது.
யோகம்.
அது ஒண்ணுதான் பெஸ்ட் பிளேஸ் இவங்களுக்கு மீனத்துல பிறந்தவங்களுக்கு. ஸோ உத்தியோகத்துல ஒரு நேர்மையா, தர்மமா, நல்ல ஒரு உயர் பதவி எல்லாத்தையும் அவங்க அடைய முடியும். அதே சமயம் அவங்களுக்கு வந்து எப்படின்னா ஆன்மீகத்துல ஏதான ஒரு பெரிய சாதனை பண்ணணும் அப்படின்னா அதுல ஒரு பெரிய தீட்சை சித்தி நிலை அடைந்து ஒரு பீடாதிபதி ஆகி ஒரு புதிய என்ன சொல்றது சகாப்தத்தை உருவாக்கக்கூடிய அளவுக்கு இவங்களுக்கு திறமை உண்டு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்லணும்னா நம்ம வள்ளலார் இருக்கார் இல்லையா, ராமலிங்க அடிகளார்.
ம். ஆமாம்
அவர் வந்து ஒரு புதிய சகாப்தம், அதாவது அவரை பின்பற்றக்கூடிய எத்தனையோ பேர் இன்னைக்கும் இருக்காங்க அந்த வடலூர்ல அவரோட ஜீவ சமாதி.
ஆமாம். அவருக்கு அன்னதானம் எல்லாம் அவர் பேர்ல பண்றது எல்லாமே நடந்துட்டு தான் இருக்கு.
அந்த அளவுக்கு இவர்கள், அதாவது இவர் காலத்திற்கு பிறகு கூட இவர்களை பற்றி பேசி இவர்களை ஒரு தெய்வம் போல கொண்டாடி இவரை பின்பற்றுபவர்கள் அப்படிங்கிற ஒரு கூட்டம் வரைக்கும் இவங்களுக்கு அந்த தகுதி இருக்கு மீனத்துல பிறந்தவங்களுக்கு. மற்ற விஷயங்கள்லாம் இங்க வந்து அவங்களுக்கு நெகட்டிவா போனா கூட ஆன்மீக நிலையில அவங்களுக்கு மிக உயர்ந்த இடம் அப்படிங்கிறது அவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி காலச்சக்கரத்தின் 10ஆம் இடம் இவர்களுக்கு லாபஸ்தானமாக மாறுவதால் இவர்களுக்கு உத்தியோகத்தில் நல்ல ஒரு பெருமை, புகழ் எல்லாம் உண்டு. இவங்க ஆசைப்பட்ட விஷயமெல்லாம் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். ஆனா இவங்களை கூட பிறந்த சகோதரருக்காக இவங்க விட்டு கொடுத்து அவங்களுக்காக இவங்க ஏதாவது ஹெல்ப் பண்ணாங்கன்னா, ஏன்னா அங்க செவ்வாய் உச்சமாகக்கூடிய வீடு அது.
ஒருவேளை பிரதர்ஸே இல்லை, நாங்கெல்லாம் சிஸ்டர்ஸ் தான் அப்படின்னு சொல்றவங்களுக்கு சகோதரர்கள்.
அப்ப யாரா இருந்தா என்ன, சகோதரர்கள் அப்படின்னா சகோதரிகள் எல்லாருமே அதுலதான் இருக்காங்க.
ம். ம்.
செவ்வாய்ங்கிறவர் சகோதர காரகன்னு நம்ம சொல்றோம்.
ம்.
அப்ப அது பெண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் அந்த செவ்வாய் அங்க உச்சமடைகிறதுனால அதுலயும் மூத்த சகோதரன் சகோதரி யாராவது இருந்தா இவங்க வந்து அவங்களுக்கு ஏதாவது பண்ணணும், பண்ணாங்கன்னா இவங்க இன்னும் நல்ல உயர்நிலைக்கு வரலாம். அதே மாதிரி இவங்களுடைய 12ஆம் இடம் கும்பம், அது காலச்சக்கரத்தின் 11ஆம் இடம்.
11வது இடம்.
ஸோ என்னதான் லாபங்கள் வந்தாலும் பணம் காசு வந்தாலும் எல்லாமே இழக்கக்கூடிய நிலையில தான் அங்கே இருக்கும். ஏன்னா லாபமே இவங்களுக்கு விரயமா ஆயிடுது. அப்போ எல்லாவற்றையும் ஆமா அது மாதிரி இழக்கிற நிலையில தான் இவங்க எப்பவுமே இருக்காங்க.
இப்ப நிறைய பேர் இந்த ஃபினான்ஸ்ல எல்லாம் போட்டு ஏமாந்தவங்களா இருக்காங்களே, இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ல போட்டு.
ஆனா அதுக்காக வருத்தப்பட வேண்டாம். இவங்க கடைசியில இவங்களுக்கு எல்லாம் போனா கூட அந்த இறையருள் அப்படிங்கிறது ஒண்ணு இவங்களுக்கு எப்பவுமே உயர் பதவியை கொடுத்து இவங்க இறப்புக்கு பின் வானமண்டலத்தில் ஒரு நட்சத்திரமாக திகழக்கூடியவர்கள் இந்த மீன லக்னத்தில் பிறந்தவர்கள். அதனால இவங்க என்னைக்குமே ஜொலிக்கும் நட்சத்திரமாகத்தான் திகழ்வார்கள். இழப்பை பற்றி இவர்கள் கவலைப்பட வேண்டாம். இயற்கை இவர்களை கொண்டு செல்லும்.
கண்டிப்பாக. ஏன்னா ரொம்ப அழகா அந்த 1லேருந்து அந்த கும்பம் வரைக்கும் அழகா சொல்லிட்டீங்க. வெறும் கட்டத்தை மட்டுமே வச்சு கிரகங்களை பத்தி எதுவுமே இல்லாம.
இது வந்து பொதுவான பலன். இது வந்து எல்லா மீனத்துக்கும் சூட் ஆகும். அதுல ஒரு சில விஷயங்கள் வந்து சில பேருக்கு சூட் ஆகாம கூட இருக்கும். ஆனா மோஸ்ட்லி இந்த காலி கட்டத்துக்கு பலன் சொல்றதுங்கிறது ஒரு அற்புதமான சப்ஜெக்ட்.
ஸோ இதுல இப்போ கிரகங்கள் இருக்கும் பொழுது அந்த பலன்கள் மாறுபடுமா மேம்?
இது கிரகங்களை வைத்து பலன் சொல்வது என்பது வேறு விதம். அது வந்து இது வெறும் கட்டத்துக்கு.
இது வெறும் அந்த கட்டத்தை வச்சே நம்ம வந்து சொல்லிடுறது
இப்ப வந்து ஒரு ஜோசியமே நீங்க படிக்கிறீங்க, அதுல சில சந்தேகங்கள் எப்பவுமே இருக்கும். நீங்க ஒரு 50 வருஷமாவே ஜோசியம் பிராக்டிஸ் பண்றதா இருந்தா கூட ஒவ்வொரு ஜாதகமும் உங்களுக்கு புதுசா தான் இருக்கும். நீங்க ஏன்னா ஒரு ஜாதகம் போல இன்னொரு ஜாதகம் இருக்காது.
இருக்காது.
அப்படி இருக்கும்போது தினமுமே நம்ம எக்ஸாம் எழுதுற மாதிரி தான். ஒரு ஜாதகம் வந்தாலே அது ஒரு எக்ஸாம் தான் நம்மளுக்கு.
ஆமாம், நிச்சயமாக.
அப்போ இந்த காலபுருஷ தத்துவத்தை நீங்கள் நன்றாக தெரிந்து கொண்டால் நீங்க காலை கட்டத்துக்கு பலன் சொல்றீங்க, அதுல ஒரு 60% அவங்களுக்கு கரெக்டா ஆயிடுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
மீதி 40%க்கு கிரகங்களை வச்சு நீங்க பேசுங்க. பேசும்போது என்ன ஆகும், அதுல ஒரு 20 மார்க் தேராதா? இதுல ஒரு 60, அதுல ஒரு 20ன்னா 80 மார்க் வாங்கினா நீங்க Distinction pass.
டிஸ்டிங்ஷன் பாஸ்.
அப்ப நீங்க ஒரு சிறந்த ஜோதிடரா ஆயிடலாம்.
நிச்சயமாக. ஏன்னா இது 12ங்கிறது நிறைய பேர் இந்த மறைவு ஸ்தானம்னா இருந்தாலும் அதுதான் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு இடம்னு சொல்லி ஒவ்வொரு பாவமும் அழகா கனெக்ட் பண்ணி சொல்லியிருக்கீங்க. லைஃப்ல இவங்க பண்ணக்கூடாத தவறுகள் இதை மட்டும் நீங்க செஞ்சிடாதீங்க, உங்க லைஃப் இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னா என்ன மாதிரி விஷயங்கள்?
அதுதான் நான் இப்போ உங்களுக்கு விளக்கம் சொன்னது என்னன்னா, பொருள் ஆசை கூடாது, பொருள் மீது பற்று வைக்காதே. அதே மாதிரி சேரும்.
ஆனா அவங்க கிட்ட தான் நிறைய சேரும் இல்லையா பணம்?
ஏன்னா அது வந்து 12ஆம் இடம் இல்லையா, அது வந்து ஜலராசி. ஜலராசி முழு பலனை கொடுக்கக்கூடிய ராசி அது ஜலராசிங்கிறது.
ம் ம்.
அண்டு இவங்க வீட்லேயே சுக்கிரன் வந்து உச்சமாறாரு.
ரேவதி நட்சத்திரத்துல.
சுக்கிரன் வந்து 3 8 குடையவர் தான். அதனால இவங்களுக்கு வந்து பணம் காசு ஒரு பக்கம் வந்தாலும் கூட நிறைய நஷ்டங்கள் விரயங்கள் வரும். அதனால இவங்களுக்கு ஒரு டிப்பு நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நிறைய சம்பாதிங்க, வேண்டான்னு சொல்லலை, ஆனா உங்க பேர்ல எதையும் வச்சுக்காதீங்க.
ம். ஓ!
வீட்டுக்குள்ள அடுத்தது உங்களை அந்த உங்க ஃபேமிலியில யார் மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ அவங்க பேர்ல என்ன சொத்து வாங்கினாலும் சரி, அது என்ன இன்வெஸ்ட்மெண்ட்டா இருந்தாலும் வேற யார் பேர்லயாவது பண்ணிடுங்க, உங்க பேர்ல வச்சுக்காதீங்க. ஏன்னா நீங்க உங்க பேர்ல வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த கிரகங்கள் உங்ககிட்டேருந்து பிடுங்கின்னு போயிடும்.
ஆமா.
ஸோ அதனால இவங்க பண்ண வேண்டிய ஒரு விஷயம் இதுதான்.
இதே வந்து பார்ட்னர்ஷிப் ஒய்ஃப் கூடயோ இல்லாட்டி ஹஸ்பண்ட் கூடயோ இல்ல பேரண்ட்ஸ் கூடயோ பார்ட்னர்ஷிப்ல வச்சுக்கலாமா?
சரி, அது வந்து பண்ணலாம். ஆனா ஒய்ஃப் வந்து நம்பத்தக்க மனைவியாக இருந்தால், இப்ப இந்த காலத்துல எதையுமே நம்ப முடியாது. யாரு எப்படி நடந்துப்பாங்கன்னே நம்மளுக்கு தெரியாது.
தெரியாது. கண்டிப்பா.
எல்லாத்தையும் வாங்கிட்டு நம்மள நடுத்தெருவில் நிறுத்திட்டாங்கன்னா என்ன பண்றது?
உண்மை, உண்மை, உண்மை.
அதனால எல்லாவற்றிலும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்.
இருந்து பண்ணும்பொழுது
ஆனா ஓரளவுக்கு வந்து நான் என்ன சொல்றேன், பொருள் மேல ஆசை இல்லாம நம்ம மனுஷனா இந்த பூமியில பிறந்தாச்சு, ஆசை இல்லாம இருக்க முடியாது. எல்லாரும் சம்பாதிக்கணும், சம்பாதிச்சாதான் நம்மளுக்கு சாப்பாடு இல்லையா? அப்போ அப்படி இருக்கும் பட்சத்தில் நான் என்ன சொல்றேன், அதிகப்படியாக உன் தேவைக்கு மீறி எதையும் சேர்க்காதேன்னு தான் சொல்றாங்க.
ம் ம்.
மகா பெரியவரே என்ன சொல்லியிருக்காராம், எல்லாருக்குமே அவர் பொதுவா சொன்ன விஷயம், மீனத்துக்குன்னு சொல்லலை, சம்பாதிங்க, எல்லாருக்கும் பணம் வேணும், ஆனா அளவுக்கு மீறி சொத்து சேர்க்கறது, அதை கொண்டு போய் எங்கேயோ மறைச்சு வைக்கிறது, ஹோர்டிங் அப்படிம்பாங்க. அப்படி பண்ணாம எல்லாரும் நல்லா இருக்கட்டுமே, நம்மளுக்கு போக மீதி என்ன இருக்கோ எல்லாருக்கும் கொடுங்க, தான தர்மங்கள் நிறைய பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு அவர். ஸோ அது மாதிரி பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
கண்டிப்பா. ஓகே.
இப்போ பொருள் மீது பற்று அப்படின்னு அதுக்குன்னு அந்த பொருளை பிடிச்சிக்கிட்டே அப்படி உட்கார்ந்துருக்க போறது இல்லை.
பண்ணக்கூடாது. ஓகே.
எல்லாருக்கும் கொடுங்க, உங்களுக்கு தேவைக்கு மேல நிறைய இருந்ததுன்னா கொடுங்க, ஒன்றும் தப்பே இல்லை. கொடுக்க கொடுக்க இன்னும் அள்ள அள்ள உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.
வளர்ந்துட்டு தான் இருக்கும்.
இவங்களுடைய திருமண வாழ்க்கை அதே மாதிரி இந்தந்த லக்னக்காரங்களை பார்ட்னராக செலக்ட் பண்ணும்பொழுது அவங்க வாழ்க்கை இன்னும் வெற்றியா இருக்கும், தோல்விக்கான பர்சன்டேஜ் சான்சஸ் கம்மியா இருக்கும் அப்படின்னா என்ன மாதிரி விஷயம், என்ன மாதிரி லக்னம்?
அதாவது மீன லக்னத்துக்கு
ஆமாம், திருமண வாழ்க்கைங்கிறது எப்படி இருக்கும்?
திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது நான் சொல்றேன், அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு டிசப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறது கண்டிப்பா உண்டு. ஆனா மனைவி அப்படிங்கிறவங்க வேலைக்கு போனாங்கன்னா அவங்களுக்கு இந்த அளவுக்கு பிரச்சனைகள் இருக்காது. ஏன் அப்படி சொல்றேன்னா, மனைவியுடைய ஸ்தானம் 6ஆம் இடம் காலச்சக்கரத்துக்கு. அப்ப 6ஆம் இடம்ங்கிறது என்ன? உழைப்பு. ருணரோக சத்ரு மாத்திரம் அங்க இல்லை, உழைப்பும் அங்கதான் இருக்கு. ஸோ அவங்க வேலைக்கு போற ஒரு மனைவியா இருந்தாங்கன்னா நிச்சயமா இதுலேருந்து அவங்க தப்பிக்கலாம். அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு மெச்சூரிட்டி. இப்போ நம்ம ஜாதகம் நமக்கு தெரியும், மீன லக்னத்துல நம்ம பிறந்துட்டோம், நம்மளுக்கு இப்படிதான் நம்ம லைஃப் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ஒரு மெச்சூரிட்டி நம்மளுக்கு வரணும். இந்த விஷயத்த நம்ம ஏத்துக்கணும் முதல்ல. என் ஜாதகம் இப்படிதான், என்னோட விசேஷம் இவ்வளவுதான், அப்போ நான் இதுக்கு தகுந்த மாதிரி என்ன நான் மாத்திக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை. சிம்பிள். எல்லாமே வந்து ஒரு நிலையை வந்து நம்ம ஏத்துக்கணும். அந்த பக்குவம் வந்துட்டாலே போதும், எதுவுமே பிரச்சனையாவே தெரியாது.
இப்போ எந்தெந்த லக்னக்காரர்கள்ல அவங்க பார்ட்னர் செலக்ட் பண்ணிக்கலாம், எதை வந்து கொஞ்சம் வேண்டாம் இதை தவிர்த்துறது நல்லது அப்படின்னா மீன லக்னக்காரர்கள் பார்ட்னர் செலெக்ஷன்.
இன்னொரு உபய லக்னத்தை அவங்க சேர்க்காம இருந்தா நல்லது. ஏன்னா மீனம்ங்கிறது குருவுடைய வீடு.
ஆமாம்,
அப்போ புதனை வந்து இவங்க செலக்ட் பண்ணாங்கன்னா ஒத்து வராது. ஏன்னா புதன் வந்து புத்தி, இவர் வந்து நாலேஜ் குரு. ஸோ ரெண்டு பேருக்கும் ஒத்து போகாது. அதனால இன்னொரு உபய லக்னத்தை இவங்க கல்யாணம் பண்ணிக்க கூடாது.
ஓகே,
புதன் எஸ்பெஷலி புதனை அவாய்ட் பண்றது நல்லது. அதாவது கன்னி மிதுனத்தை அவாய்ட் பண்றது நல்லது.
நல்லது. ஸோ நட்சத்திரமும் பார்த்தா புதனோட நட்சத்திரக்காரங்களை அவாய்ட் பண்றதும் நல்லதுன்னு சொல்லிக்கலாம்.
அதாவது இவங்க ஜென்ம நட்சத்திரத்துக்கு அந்த நட்சத்திரம் சூட்டாச்சுன்னா பண்ணிக்கலாம், தப்பு ஒன்றும் இல்லை.
எப்படி இருக்குன்னு
பட் அந்த லக்னத்தை அவாய்ட் பண்ணலாம்.
அது நல்லது.
அதாவது கன்னிங்கிறதும் புதனுடையது, மிதுனமும் புதனுடையது.
ஆமா, புதனுடைய வீடு தான்,
ஸோ எப்பவுமே குருவுக்கும் புதனுக்கும் வந்து ஆகாது.
ஆகாது.
ரெண்டு அறிவாளிங்க போய் ஒன்று சேர்ந்தா அது அந்த இடத்துல ஒருத்தர் வந்து இதுவா இருக்கணும், மக்கா இருக்கணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஏன்னா மேரேஜ் லைஃப்லயும் அப்படி இருந்தா லாங் ரன்ல போயிடும். அது ரெண்டு பேருமே இன்டெலிஜென்ட்டா இருக்கிறதுனால தான் ப்ராப்ளத்துல போய் முடியுது. அருமை. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா அதே வெறும் கட்டத்தை வச்சே நம்ம வந்து மீன லக்னக்காரர்களுக்கான ஒரு பொது பலன் எடுத்திருக்கோம். இதுல அவங்கவுங்க ஜாதகத்துக்கு ஏத்தாப்புல உங்களுக்கான பலன்கள் மாறும். அது வந்து உங்களுடைய பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அப்படின்னா ஜாதக ரீதியாக நீங்க வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா திருமண பொருத்தத்துக்காக இருந்தாலும் சரி, வேற எந்த வேலை சம்மந்தப்பட்ட எந்த கன்சல்டேஷனுக்கும் நீங்க வந்து இவங்களை காண்டாக்ட் பண்ண முடியும். தொடர்ந்து பாக்கி இருக்க லக்னங்களுக்கு ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம் மேம்.
நிச்சயமா நிச்சயமா பேசலாம்.
அருமையான ஒரு வித்தியாசமான பதிவு.
நன்றி நன்றி.
நன்றி.